கவர்னர் ரிசைன் பண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா ஸ்டாலின் ரிசைன் பண்ணணும். ஒரு ஊழல் வழக்கில் யார் ஊழல்வாதின்னு நீங்கள் சொல்லி இவர் கெட்ட கேட்டுக்கு இவரெல்லாம் முதலமைச்சர் பட்டியலில் இருக்காருன்னு சொன்ன செந்தில் பாலாஜி ஓர் ஆண்டுக்கு மேலே சிறையில் இருந்தார். அப்படி சிறையில் இருந்த போதே அவருக்கு அமைச்சர் பதவி தொடர்ந்து இலாக்கா இல்லாத மந்திரியா தொடர்ந்தார். அவர் வெளியே வந்த மறுநாளே உங்களுக்கு அமைச்சர் பதவி போடுறீங்க. அவர் மேலே இன்னைக்கும் 10 ரூபாய் பாலாஜின்னு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. கேட்கிற அளவுக்கு இவங்க நீதிமான்கள் கோமான்கள்லாம் இவங்க கிடையாது. இவங்க பண்ணாத கேவலம் அட்டூழியம் உலகத்தில் கிடையவே கிடையாது. இவங்களெல்லாம் கவர்னராக போட்டால் இது மாதிரி 8 மடங்கு வேலை செய்வாங்க.
ஓ!
ஸ்டாலின் அவர்களையோ இல்லை நம்ம 10 ரூபா பாலாஜி அவர்களையோ போட்டோம்னா இந்த கவர்னர் மாதிரி 10 கொடுக்குற காசுக்கு மேலே கூறாண்டா கொய்யாலன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ நடந்துப்பாங்க இவங்க.
ம்.
அதனால் அந்த ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது ஒரு மானமுள்ள அரசுக்கு தானுங்க உரைக்கும். பல முறை கேட்டு அது ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க உங்களுக்கு.
புரியுது.
இனிமேல் இது வரைக்கும் தாக்கு பிடிக்கும், இதுக்கு மேலே அளவு தாண்டிச்சுன்னா நீதிமன்றத்தில் நம்மளால் சமாளிக்க முடியாதுன்னு அடக்கி வாசிப்பாங்க.
ம்.
இப்போ நான் சொல்ல பாருங்க, இவ்வளோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை 4 ஆண்டு போச்சுல, அடுத்த ஒரு ஆண்டு பாருங்க, எந்த கடையிலும் இப்போ திமுக காரன் பிரியாணி ஓசி கேட்க மாட்டான். செயின் பறிப்பு சம்பவங்கள் நடக்காது, கொலைகள் நடக்காது. நடக்காதுன்னா நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிக்காதீங்க. அவ்வளவும் நியூஸே ரிப்போர்ட் ஆகும் பார்த்துப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, பதிவு பண்ணாதீங்க.
ஓ!
அப்போ அந்த மாதிரி உத்திகளை செய்கிற நேர்மையற்ற அரசுகள்கிட்ட நீங்கள் வேறு எதுனா எதிர்பார்த்தீங்கன்னா அது தவறு. ஒரே மேடையில் இருக்கிறதுல என்ன தவறு எனக்கு அது புரியல.
இல்ல, அந்த ஒரே மேடையில கூட திமுகவினுடைய அமைச்சர்கள் இருக்கிற மேடையிலயோ, எம்எல்ஏக்கள் இருக்கிற மேடையிலயோ திரு seeman அவர்கள் இருக்க மாட்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி.
அப்படி இல்லை, நீங்கள் அதுக்கான சூழல் வரல. எப்போ திமுக கூப்பிட்டு ஒரு கருத்து ரீதியான விஷயங்களுக்கு அவர் கலந்துக்கலன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
இப்போவும் சொல்கிறேன், எனக்கு அனைத்து கட்சி கூட நிலைப்பாடுங்க.
அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஸ்டாலின் கூப்பிட்டாருன்னு போல.
இது அப்படி நடந்தது இல்லையே. எப்பயுமே நாம் தமிழர் கட்சிக்கு நெருக்கடி, நீங்கள் நெருக்கடின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் பொலிட்டிக்கலாக I say I coin this as demand. Naam Tamilar கட்சிக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு யாரை முடிவு பண்ணுதோ அவங்க முதலமைச்சர். டிமாண்ட் இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க டிமாண்டோட அது நிற்கும்னு, இது த்ரெட்டனிங்காக மாறும்னு நான் நம்புகிறேன்.
ஓ!
இது பாஜக தரப்புலேருந்தோ அல்லது திமுக அல்ல அதிமுக வேறு யாருடைய வற்புறுத்தின் பேர்லையோ கூட ஒரு நெருக்கடி நாம் தமிழர் மேலே வரலாம்.
ம்.
இன்னொரு தடவை ரைடு வரலாம், சின்னம் போன்ற விஷயங்கள் கொடுக்கறதுல சிக்கல் வரலாம்.
ம்.
இதெல்லாம் நான் எதிர்பார்க்குறேன்.
ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதாவது அவரே தானா முன் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யணும், இல்லைன்னா குடியரசுத் தலைவர் வந்து தலையிட்டு இந்த பதவியை ராஜினாமா செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் ஒரு வழக்கறிஞராக கேட்டிங்கன்னா, ஒரு அரசியல்வாதியாக கேட்டிங்கன்னா, நிச்சயமாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தான் இது.
ம்.
வந்து ஏற்கனவே திமுக வில்சன் அவர்களே ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்தார் 2022 இதே மாதிரி திருத்தங்களை கொண்டாடணும்னு ஒரு தனிநபர் மசோதா கொண்டாந்து எனக்கு தெரிஞ்சு அது நிலுவையில் தான் இருக்குது.
ம்.
அதன் அடிப்படையில் தான் இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, ஆளுநரோட குறைந்தபட்ச காலம் ஒரு மாதம், அதிகபட்சம் காலம் 3 மாதம்.
ம்.
இந்த 3 மாதத்துக்குள்ளே ஒரு மசோதா தாக்கலானா அதை வந்து ஏற்கணும், திருப்பி அனுப்பணும், இல்லை முடிவு பண்ணணும். ரெண்டாவது முறை அது திருப்பி இப்போ அசம்பிளியில் பாஸ் ஆகி திருப்ப வந்துச்சுன்னா ஒரு மாதம் டைம் தான். அதை வந்து நான் பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புவேன்லாம் சொல்ல முடியாதுன்ற
இல்ல, அவர் ஒரு ஒருத்தரும் கேட்கிறப்ப as soon as possibleன்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு இல்ல, ஆளுநர் அவர்கள் சொல்றாரு.
யார் சொல்கிறா? இல்லை, அதெல்லாம் இனிமேல் சொல்ல முடியாதுன்ற நான்.
ம்.
அதுக்கெல்லாம் டைம் லைன். இது இந்த ஒரு திமுக வழக்கில் சொல்லப்பட்டதே தவிர நீதிமன்றத்தோட பார்வை இந்த திமுக வழக்கை பொறுத்தது மட்டுமில்லை, தொடர்ச்சியாக ஒரு பெரிய வரலாற்று பின்னணி இருக்குது.
ம்.
கவர்னர் கேஸிலெல்லாம் 200ல் இந்த கவர்னர் 200 கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா 200 உறுப்பு 200ல் வந்து என்னென்ன பவர்ஸ் இருக்குது, அது எப்படி எப்படிலாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு தொடர்ச்சியாக பல வழக்குகளில் தீர்ப்பு வருது.
ம்.
அந்த தீர்ப்புகளுக்கெல்லாம் பிறகும் கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு போன ஆண்டு ஒரு தீர்ப்பு வந்தது, அது எனக்கு காஸ்டேட்டில் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அதில் என்ன சொன்னாங்கன்னா, ஆஸ் சூன் as possible, முடிந்தவரை அந்த பில்களில் அந்த சட்ட மசோதாக்களில் கையெழுத்து போட்டுடணும் அப்படின்னு வந்து சொல்லுது. அது வந்து கவர்னர் என்கிற பதவிக்கு ஒரு மரியாதை இருக்கணும். ஒரு இவ்வளோ நாளுன்னு சொல்லிட்டா ஒரு பியூரோக்ராட்டுக்கு கொடுக்குற மாதிரி ஆகிடும்.
புரியுது.
ஒரு நாட்டோட உயர் நிலையில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு மாநிலத்தோட உயர் நிலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நெருக்கடி வச்சோம்னா அது அவமரியாதையாக இருக்கும். அதனால் டைம் சொல்லாமல் அதுக்காக பெருந்தன்மையின் அடிப்படையில், அதனால தான் ஆஸ் சூன் as possible, கூடிய விரைவில், இமீடியட்லி ஆஃப்டர்னு, இமீடியட்லின்னு இருக்குது.
ம். ம்.
அப்போ இது உடனே அப்படின்னு அர்த்தம். அந்த உடனேன்றதுக்கு அந்த உடனேக்கு எவ்வளோ காலம்ன்றது அதில் குறிப்பிடலை.
ம்.
இதை நீங்கள் கடைப்பிடிக்கலைன்னா நாங்கள் அந்த காலத்தை நிர்ணயிக்க வேண்டிய வரும், தேவை வரும்னு இதே சுப்ரீம் கோர்ட்டு போன ஆண்டு தன்னோட கருத்தை வெளியிட்டது.
ஓ! ம்.
அதற்கு பிறகும் அதை செய்யாதனால தான் இந்த உத்தரவு போடுது. அப்போ இந்த ஆணைக்கு இந்த ஆணையோட இது மட்டும் காரணம் இல்லை, இதற்கு முன்னாடியே நீதிமன்றங்களோட கருத்து, பல வழக்குகளில் ஆளுநரோட அளவு என்ன, எதை ஆளுநர் செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த அளவுக்கு இருக்கணுன்ற கேள்வியெல்லாம் பல முறை டிசைட் பண்ணிடுச்சு. இப்போ இதுலேயும் அதை ரீஅஃபர்ம் பண்ணியிருக்காங்க, அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிக உரிமை இருக்கிறதா அல்லது நியமிக்கப்பட்ட கவர்னருக்கு அதிக உரிமை இருக்கிறதா என்று கணக்கிட்டால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் இருக்குது. இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லிமிட்டட் பவர்ஸ், அதாவது வரையறுக்கப்பட்ட உரிமைகள் தான் இருக்குது. அதையும் அவங்க முறையாக பயன்படுத்தணும். அது மக்கள் நலனுக்காக தான் பயன்படுத்தணுமே தவிர மக்கள் நலனுக்கு விரோதமாக அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
ம்.
அது வந்து அந்த விதத்தில் நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். அது சரியான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு மேலே பிஜேபி இப்போ மேல்முறையீடு போகாமல் இருக்க போதா, ரெவிஷன் ரிவ்யூ போகாமல் இருக்க போதான்ற கேள்வி இருக்குது. ஏன்னா இது வந்து டிவிஷன் பெஞ்சு, சுப்ரீம் கோர்ட்டில் 2 நீதிபதிகள் கொண்ட நீதிமன்றம் இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கு.
ம். ம்.
இதுக்கு மேலே ஒரு மேல்முறையீடு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
மறு ஆய்வு செய்ய, சீராய்வு செய்ய அதற்கான மனுக்கள் போட வாய்ப்பு இருக்குது. போட்டால் இது மறுபடியும் கேள்விக்குள்ளாகிறதுக்கும் இதே ஆணை கூட தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறதுக்குமான ஒரு வாய்ப்பு இருக்குது.
புரியுது.
அது போடாத வரைக்கும் இந்த தீர்ப்பு நடைமுறையில் இருக்குன்னு வச்சுக்கிட்டா இப்போ இந்த எல்லா பில்லும் இந்த எல்லா சட்டமும் வந்துடுது. இது ஒரு பக்கம். இது வந்து ஒரு மக்களாட்சி கோட்பாட்டை மதிக்கிறவன்னா ஒரு வழக்கறிஞராக எனக்கு என்னோட பார்வை. ஆனால் கவர்னர் ரிசைன் பண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா ஸ்டாலின் ரிசைன் பண்ணணும். ஒரு ஊழல் வழக்கில் யார் ஊழல்வாதின்னு நீங்கள் சொல்லி இவர் கெட்ட கேட்டுக்கு இவரெல்லாம் முதலமைச்சர் பட்டியலில் இருக்காருன்னு சொன்ன செந்தில் பாலாஜி ஓர் ஆண்டுக்கு மேலே சிறையில் இருந்தார். அப்படி சிறையில் இருந்தபோதே அவருக்கு அமைச்சர் பதவி தொடர்ந்தது. இலாக்கா இல்லாத மந்திரியாக தொடர்ந்தார். அவர் வெளியே வந்த மறுநாளே உங்களுக்கு அமைச்சர் பதவி போடுறீங்க. அவர் மேலே இன்றைக்கும் 10 ரூபாய் பாலாஜின்னு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. இவ்வளோ பண்ண இது நீங்கள் இந்த மாதிரி ஆள் அமர்த்ததுக்கு ஸ்டாலின் ரிசைன் பண்ணலன்னு கேட்குறேன். அங்கே சாராயங்குறிச்சி கள்ளக்குறிச்சியில் 60 பேர் செத்து போனான், யார் அப்புறம் ரிசைன் பண்ணான்னு நான் கேட்குறேன். நீங்கள் உங்கள் ஆட்சி பொறுப்பு 60 பேர் உயிர். இதுவா சட்டம்? இன்றைக்கெல்லாம் நாளைக்கு வரப்போகுது, நாளைக்கெல்லாம் நாளன்னைக்கு வரப்போகுது. இப்போ நீங்கள் சட்டப்படியாக ஒரு முடிவு கண்டுபிடிச்சிட்டீங்க, நடைமுறைக்கு வந்துடுச்சு.
புரியுது. ம்.
ஆனால் இப்போ நீங்கள் இந்த 60 பேர் செத்து போனானே உயிர் வருமா திருப்ப? 10 லட்ச ரூபா கொடுத்தீங்களா வருமா? ஆமாம், ஐயோ என்னோட ஆட்சியில் தான் எப்படி நடக்குங்க? 60 பேர் கள்ள சாராயம் குடிக்கிறவங்க செத்து போனவனே 60 பேர், குடித்தவன் எத்தனை ஆயிரக்கணக்கான பேர், எத்தனை வருஷம் அங்கே இருக்கிற அந்த அதிமுக எம்எல்ஏ கடிதம் போட்டிருக்காரு, சட்டசபையில் பேசியிருக்கிறாரு, இந்த மாதிரி நடக்குதுங்க, இது பிரச்சனையாகுங்கன்னு அவர் பேசுகிறாரு.
ம்.
ஆனால் உள்ளூர் அமைச்சர்களோடு நடக்குது. ஆஹா, என்னோட அமைச்சருக்கு கீழே இருந்த இந்த சூழ்நிலையில் இப்படி ஒருத்தர் ஒரு பெரிய மரணம் நடந்துச்சு, நான் பொறுப்பேற்கிறேன், ஸ்டாலின் ரிசைன் பண்ணாரா?
ம்.
பண்ணாரா? ஆனால் அதை கேட்கிற தார்மீக உரிமை பொறுப்பு முதல்ல சமீபத்திய அரசியல்வாதிகளுக்கு ஒரு 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலத்தில் அந்த மாதிரி ஒரு எண்ணமே தான் பொறுப்புன்னே இல்லை, தான் எப்படி இதில் ஒட்டிக்கிட்டு இருக்கலாம், இது எப்படி வந்து கொள்ளையடிக்கலான்ற எண்ணம் இருக்கும்பொழுது இவங்க எப்படி ரிசைன் பண்ணுவாங்க? இப்போ அந்த விதத்தில் கேட்கிற உரிமை அவருக்கு இல்லை.
ம்.
இல்லை நம்ம இப்படிலாம் பண்ணிட்டோமே அது தவறுன்னு ஒருத்தர் ராஜினாமா பண்ணணும்னா அவருக்கு உறுத்தணும்.
ம்.
உறுத்தணும்னா எப்படி உறுத்தணும்? நான் கவர்னரை சொல்கிறேன். உறுத்தணும்னா எப்படி உறுத்தணும்னா, ஐயோ நம்ம இதில் தவறான முடிவு எடுத்துட்டோமே, தெரியலையேன்னு
புரியுது.
நினைக்கிறோம். அந்த உணர்வு மனதில் விட்டு நம்ம தவறான முடிவு எடுத்துட்டோம், இதுக்கு நாம் தார்மீகமாக பொறுப்பேற்கணும்னு சொல்லி ஒருத்தர் ரிசைன் பண்ணுவார். அது குவைட் பாசிபிள்.
ம்.
இதில் ஆளுநர் ரவி அவர்களே இது என்ன முடிவு எடுக்குதுன்னு தெரியாமல் நம்ம எடுத்துட்டோன்றது ஒரு நிலைப்பாடாகுமா? திட்டமிட்டு அவங்க மேலே முதலாளிங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு is sitting over the bill for several மந்த்ஸ்ன்னு எழுதுறான் சுப்ரீம் கோர்ட்டில். இல்லீகல்னு எழுதுறான், சட்ட புறம்பானதுன்னு எழுதுறான்.
ம்.
அப்படி ஒரு பவரை நான் எஸ்ட்டுன்றான். நான் எஸ்ட்னா அப்படி ஒன்று இல்லவே இல்லை, அப்படி ஒன்று இல்லவே இல்லைன்னு எழுதுறான். அப்போ இதெல்லாம் எழுதுறாருன்னா கவர்னர் இதெல்லாம் தெரியாமல் தான் செஞ்சாரா? இப்போ முழுக்க முழுக்க அவர் தெரிஞ்சு தான், நான் தெரிஞ்சு இப்போ நான் ஒரு தவறு பண்ணிட்டேங்க, பின்னால் எனக்கு தெரியுது ஐயோ தவறுனா ரியலைஸ் பண்ணுறேன், சாரிங்க தெரியாமல் பண்ணிட்டேங்கன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
நான் தெரிஞ்சே பண்ணேன்னா நான் சாரி எப்படி கேட்பேன்? அப்போ அது இல்லாஜிக்கல்.
புரியுது.
அது அவங்க கவர்னர் அப்படி கேட்பாருன்னு நினைக்கிறது சும்மா அதெல்லாம் ஒரு இது.
ம்.
அப்படி ஒரு மாண்புள்ள கவர்னராகவும் அவர் எப்பயும் இருந்ததில்லை. அப்புறம் இப்போ ஒன்று புதுசாக நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. கேட்குற அளவுக்கு இவங்க நீதிமான்கள் கோமான்கள்லாம் இவங்க கிடையாது.
புரியுது.
இவங்க பண்ணாத கேவலம் அட்டூழியம் உலகத்தில் கிடையவே கிடையாது.
ம்.
இவங்களெல்லாம் கவர்னராக போட்டால் இது மாதிரி 8 மடங்கு வேலை செய்வாங்க.
ஓ!
ஸ்டாலின் அவர்களையோ இல்லை நம்ம பத்ரா பாலாஜி அவர்களையோ போட்டோம்னா இந்த கவர்னர் மாதிரி 10 கொடுக்குற காசுக்கு மேலே கூறாண்டாம் கொய்யாலன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ நடந்துப்பாங்க இவங்க.
ம். ம்.
அதனால் அந்த ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது அவர் ஆளுநர் ரவி குறவு தான்.
புரியுதுங்க. அதே நேரத்துல தமிழ்நாடு அரசுக்கு வந்து உயர்நீதிமன்றம் ஒரு பெரிய கண்டனத்தையே தெரிவிச்சிருக்கு. அதாவது இந்த இடி வழக்குல வந்து நாங்க உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் போறோம் நீங்க முன்னாடி சொல்லியிருந்தா அதை பட்டியலில் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டோமே, குறைஞ்சபட்சம் நீதிமன்றத்திற்காவது நேர்மையா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
அது ஜட்ஜஸ் எப்பவுமே எதிர்பார்ப்பாங்க. அதாவது வந்து இவங்க போய் சொல்லி தான் அந்த பட்டியல் போடுறாங்க.
ம்.
இப்போ ஜட்ஜஸ் அட்வொகேட்ஸ் போய் ரெக்வஸ்ட் பண்ணாமல், லிஸ்ட்டு இது கொடுக்காம, ரெக்வசிஷன் கொடுக்காம போய் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. ஸ்லிப்பெல்லாம் மோஷன் ஸ்லிப்லாம் கொடுக்காம ஒரு வழக்கு முன்பட்டியல் இட மாட்டாங்க.
ம்.
அப்போ இவங்க ஏதோ ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, நாங்கள் சரியாக நடந்துக்கிறாங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ம்.
அப்போ இந்த பிரச்சனைக்கு அவர்களே வழிவகுத்துட்டு தான் நினைப்பாங்க, நீதிபதிகள் நினைப்பாங்க, இவங்களை விட்டுருக்கவே கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த ஒரு விஷயம் தானே நீங்கள் கண்டனத்தை பார்க்குறீங்க. ஏன் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த அண்ணா நகர் பெண் விஷயத்தில் கண்டிக்கலையா?
ம்.
அது அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு விஷயத்தில் கண்டிக்கலையா? ஆனால் உச்சநீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் மேலே போட்ட குண்டாஸ் வழக்கில் கண்டிக்க நீங்கள் இப்போ என்ன இதை என்ன சொல்கிறீங்க? இதை பற்றி நீங்கள் எடுத்துக்கிறீங்களா இல்லை நாங்கள் ஆர்டர் போட்டோமான்ற அளவுக்குலாம் பேசுனாங்களா? அதெல்லாம் இவங்களுக்கு சொர்ணம் கெட்டவங்க.
ம்.
இப்போ அந்த இதுக்கு பிறகு தான் இப்போ குண்டாஸ் போடுறது இவங்க நிறுத்தியிருக்கிறாங்க. இல்லை போகிறவங்க வரவங்க பொழுதுபோக்கு தூங்கி எழுஞ்சி வந்து என்ன சும்மா இருக்கிறமே பேப்பரும் பேனா இருக்குன்னு கூட குண்டாஸ் போட்டிருந்த ஆட்கள் தான் இவங்க. அந்த உச்ச நீதிமன்ற எச்சரிக்கைன்னு சொல்லியிருப்பாங்க அவங்க, இன்னொரு தடவை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இங்கே வந்துச்சுன்னா தொலைச்சி கட்டி போடுவேன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஜட்ஜஸ் வந்து அட்வொகேட்ஸ் கிட்ட வார்ன் பண்ணுவாங்க, அவங்க மற்றவங்களை அட்ரஸ் பண்ண போதில்ல, இதெல்லாம் சரியில்லை, நீ நெக்ஸ்ட் டைம் இது மாதிரி வந்தால் I we warn யூன்னே சொல்லுவாங்க.
ம்.
இப்போ அதை அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மானமுள்ள அரசுக்கு தானுங்க உரைக்கும்.
ம்.
பல முறை கேட்டு அது ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க உங்களுக்கு.
புரியுது.
இனிமேல் இது வரைக்கும் தாக்கு பிடிக்கும், இதுக்கு மேலே அளவு தாண்டிச்சுன்னா நீதிமன்றத்தில் நம்மளால் சமாளிக்க முடியாதுன்னு அடக்கி வாசிப்பாங்க.
ம்.
பப்ளிக்கும் அதே தான், இது வரைக்கும் தாக்கு பிடிக்கும் எல்லா அட்டுழியும் பண்ணுவாங்க, இதுக்கு மேலே தாக்கு பிடிக்காதுன்னா பண்ண முடியும்.
ம்.
இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, இவ்வளோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை 4 ஆண்டு போச்சுல, அடுத்த ஒரு ஆண்டு பாருங்கள், எந்த கடையிலும் இப்போ திமுக காரன் பிரியாணி ஓசி கேட்க மாட்டான்.
ம்.
நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த செயின் பறிப்பு சம்பவங்கள் நடக்காது, கொலைகள் நடக்காது. நடக்காதுன்னா நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிக்காதீங்க. அவ்வளோ நியூஸே ரிப்போர்ட் ஆகாமல் பார்த்துப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, பதிவு பண்ணாதீங்க.
ஓ!
அப்போ என்னன்னா உங்களுக்கு அந்த கிரிமினல் ரெக்கார்ட்ஸ், க்ரைம் ரெக்கார்ட்ஸில் என்ன காட்டும்னா, வழக்கே இதுவே குறைஞ்சிட்டா மாதிரி செய்தியே வராது உங்களுக்கு.
ம்.
செய்தியே வரலைன்னா அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, மக்கள்கிட்ட அந்த இதுவே குறையும். அப்போ அந்த மாதிரி உத்திகளை செய்கிற நேர்மையற்ற அரசுகள்கிட்ட நீங்கள் வேறு எதுனா எதிர்பார்த்தீங்கன்னா அது தவறு. நான் அது கிஞ்சித்தும் எதிர்பார்க்கல.
புரியுது.
அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பே திமுக அரசில் கிடையவே கிடையாது. அதனால் அதை நம்ம கைவிட்டுறது நல்லது.
புரியுது. நேத்து வந்து அண்ணாமலை அவர்களும் சீமானும் ஒரே மேடையில இருந்தாங்க. அதாவது அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, எனக்கும் seeman அவர்களுக்கும் எந்த விதமான வேறுபாடுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உண்மையிலே எந்த வேறுபாடும் இல்லையா?
அவரும் தமிழ்நாட்டுக்காரரு, இவரும் தமிழ்நாட்டுக்காரரு, அவரும் ஆணு இவரும் ஆணு, அப்படி எடுத்துக்கிட்டால் வேறுபாடு இல்லை.
ஓ.
வேற என்ன அதை தாண்டி சொல்ல முடியும்? இப்போ ஒரே மேடையில் இருக்கிறாங்க, ஒரே மேடையில் இருக்கிறதுல எந்த விதத்தில் தவறானதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வெளிநாடுகள்லாம் ரெண்டு எதிர்கட்சியை சேர்ந்தவங்க ஒரு விவாதம் பண்ணுறதுக்காகவே ரெண்டு கட்சியை சேர்ந்தவங்க ஒருவருக்கு ஒருவர் எதிர்நாள் நிலை உடையவங்க கூட ஒரே மேடையில் நின்று எதிர்த்து பேசிக்கிறாங்க. ஒரே மேடையில் இருக்கிறதுல என்ன தவறு? எனக்கு அது புரியல.
இல்ல, அது ஒரே மேடையில கூட திமுகவினுடைய அமைச்சர்கள் இருக்கிற மேடையிலயோ எம்எல்ஏக்கள் இருக்கிற மேடையிலயோ திரு seeman அவர்கள் இருக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி.
அப்படி இல்லை, நீங்கள் அதுக்கான சூழல் வரல. எப்போ திமுக கூப்பிட்டு ஒரு கருத்து ரீதியான விஷயங்களுக்கு அவர் கலந்துக்கலன்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போவும் சொல்கிறேன், எனக்கு அனைத்து கட்சி கூட நிலைப்பாடுங்க.
அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஸ்டாலின் கூப்பிட்டாருன்னு போடல.
இது அப்படி நடந்தது இல்லையே. இப்போ திமுக கட்சியில் ஒரு பெரிய பேச்சாளர் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு, அவர் seeman அவர்களுக்கு அவங்க ஒத்துப்பாங்களா நீங்கள் பாருங்கள். நீங்கள் அந்த கேள்வியை முன் வைக்காதீங்க. ஆனால் seeman அவர்கள் வரலன்றது இல்லை, திமுகவிலேருந்து யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா நீங்கள் புத்தக திருவிழாவில் பார்த்தீங்க, இருக்குது இவ்வளோ பாதை நல்ல பாதை, நடுவில் ஒரு திருட்டு பாதைன்னு சொன்னார்னு வச்சுங்களேன், அதையும் கூட மேடையில் இருக்கிறத பற்றி கவலைப்படாமல் பேசக்கூடிய ஆளுமை தான் அண்ணன் seeman அவர்கள்.
சரி.
அந்த சூழ்நிலையை கையாள முடியாதுன்னு அவங்க வரதில்லை, நாம் போகாமல் இருக்கிறதில்ல. இது அந்த நிகழ்ச்சி என்ன, மாணவர்கள் 2000 மாணவர்கள் பேச்சு போட்டியில் கலந்துக்கிறாங்க.
புரியுது.
அது இறுதி கட்டத்தில் 70 பேர் கிட்ட கிட்ட அதில் வந்து பரிசு கொடுக்குறாங்க. 70 பேர் தேர்ந்து வந்திருக்காங்க 2000 பேர்லேருந்து. அந்த 70 பேருக்கு பரிசு கொடுக்கணும், அவர்கள்கிட்ட உரையாற்றணும். 2000 பேர் பேசுகிறவன் அதில் 70 பேர் தேர்ந்த பேச்சாளன் வந்தவங்ககிட்ட பேசுறதுக்கு பேச்சு அரக்கன் பேச்சு அசுரன் seeman அவர்கள் பேசி ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா? வேற யாராவது சொல்ல முடியுமா? அது தெரிந்ததுனால்தான் பேச்சு மேடை பேச்சுன்னு வந்துட்டதுனாலேயே அவர் வந்து seeman அவர்களை கூப்பிடணும்னு போகிறார். வேறு என்ன காரணம் இருக்குது? அவர் அண்ணாமலை அவர்கள் கூப்பிட்டதுக்கு அவர் கூட்டணியில் இருக்கார், அதனால் அவரை மரியாதை பண்ணணும்னு கூப்பிட்டுருக்கலாம். நான் பேச்சு தொடர்பானது இப்போ அண்ணன் வந்து பேசுறதுல அரக்கன், நான் அப்படி தான் பார்க்குறேன் அவரை. அப்போ அவர் வந்து ஒரு திறனாய்வு செய்யறதுக்கு தகுதியான ஆள். ஒரு பேச்சு போட்டின்னு ஒரு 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 பேசுபவர்களுடைய உடல் மொழி எப்படி இருக்கணும்னோ, எங்கே எந்த உணர்ச்சியோடு பேசணும்னோ எல்லாம் 150 விழுக்காடு அவர் கற்றவர், தேர்ந்தவர். அவர் கற்றவர்னு சொல்லக்கூடாது, தேர்ந்தவர். இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆளை வச்சு தானே அந்த பேச்சாளர்களுக்கு முன்பு பேசுவது சரியாக இருக்கும்.
இல்ல, அதை மட்டுமே மென்ஷன் பண்ணி சொல்லலைன்னா சாணக்கியார் நடந்த அந்த நிகழ்ச்சியிலுமே வந்து கலந்துக்கிட்டாங்க.
இல்லை, எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் அழைச்சாலும் போவாருங்க. திமுக காரங்களை கூட கூப்பிட்டு சொல்லுங்க, போவார். கூப்பிட சொல்லுங்க, எங்கே அழைச்சி வரலன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரலன்னு சொல்லாதீங்க. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு இவங்க கூட சொல்கிறது இது கிடையாது, நிலைப்பாடு எங்களுக்கு ஒன்று இருக்குது. இவங்க கண் துடைப்புக்காக கூப்பிடுறாங்க,
இல்ல, குறைஞ்சபட்சம் தவெக போல பொதுச் செயலாளர் யாராவது அனுப்பி வைக்கலாம்ல.
தேவையில்லைன்ற அது கூட தேவையில்லை. அது கூட அது அந்த அளவு கூட தாவேக்காவிற்கு ஒரு தேவை இருக்குது. அந்த இடத்த போய் நிரப்பிக்கிட்டு நானும் ஒரு கட்சின்னு காட்டிக்கிறதுக்கு.
நமக்கு அந்த தேவை. நம்ம வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அது இப்போ தான் வந்திருக்கிற கட்சி. அது இது நீங்கள் இன்னொன்று, அதுவே ஒரே தட்டில் வைப்பதே, ஒரே சமமாக நடத்துவதே அது வந்து அனுபவத்தின் பார்வையில் சரியில்லை. அது ஜனநாயகத்தில் எல்லோரும் சமூகன்றது நம்ம ஒப்புக்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியும், அப்போ இதுக்கு முன்னாடி எங்களை கூப்பிடலையே, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுறதுக்கு முன்னாடி அண்ணன் seeman அவர்களில் நாம் தமிழர் கட்சியை ஒரே ஒரு முறை அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைச்சாங்களா நீங்கள் சொல்லுங்கள். அப்போ அன்னைக்கு அழைக்கலை, அப்போ இன்றைக்கும் நீங்கள் இன்னும் அங்கீகரிக்கப்படாத புதுசாக பதிவு செய்யப்பட்ட கட்சியை அழைக்கக்கூடாதுல்ல. அப்போ அதுக்குள்ளேயே ஒரு அரசியல் இருக்குது ஒன்று. இன்னொன்று அவர்களுக்கு தேவை இருக்கலாம், அவர்கள் போய் முன்னிலை பண்ணி நாங்கள் ஏதோ ஏன்னா அவர்கள் உண்மையிலேயே களத்தில் இறங்கி வேலை செய்யலை தவெகவினர்.
புரியுது.
அதனால இது போன்ற மீட்டிங்குகளை கூட்டங்களை கலந்துக்கிட்டு தங்களை முன்னிலைப்படுத்திக்க, தாங்கள் வந்து மக்கள் நலன் சார்ந்து இயங்குறதா சொல்லிக்க முயற்சி பண்ணுறது அது ஒரு அரசியல் செயல், அவ்வளோதான். அந்த தேவை நமக்கு இல்லை. நம்ம தான் எந்த 24 மணி நேரம் மக்களோடய தான் இருக்கோம், மண்ணிலே தானே இருக்கிறோம், எப்பயும் உருண்டு புரண்டுன்னு தான் இருக்கிறோம்.
புரியுது. ம்.
மழை வந்தால் தண்ணி இல்லை, பனி வந்தால் குளிர் இல்லை, வெயில் வந்தால் வெயிலில், வேர்வையில் ஓடிக்கிட்டே தான் இருக்கோம்.
புரியுது.
அப்போ அது நமக்கு தேவையில்லை. அது வந்து ஒரு கலை நிகழ்ச்சி, அது ஒரு அரசியல் நிகழ்ச்சி அல்ல.
ம்.
இப்போ ஒரு கலை நிகழ்ச்சியில் ஒரு மூத்தவர் கூப்பிடுறாரு, இன்னொன்று கூப்பிடப்படுவதற்கான காரணம் மிகப்பெரியது. அதில் ரெண்டு இருக்குது வாய்ப்பு.
புரியுது.
பெரிய பெருந்திரளான இளைஞர் கூட்டத்துக்கிட்ட ஒரு கருத்து சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ஒரு தலைவர் என்றைக்கு தவிர்க்கிறது நல்லதா?
ம்.
அது அது சரியாது. இன்னும் நீ அங்கே போய் கூட என்ன பேசினார் நீங்கள் பாருங்கள். இவர்கள் என்ன கருத்தை சொன்னாருன்றது நமக்கு பொருட்டு இல்லை. அந்த கருத்தில் நம்ம உடன்படுறோமா மறுக்கிறோமா ஏற்கிறோமா மறுக்கிறோமான்றது முக்கியம் இல்லை. ஆனால் சொல்ல வந்த கருத்தை நேர்த்தியாக தெளிவாக சொல்லுகிறார்களா, செலுத்து கம்யூனிகேட் பண்ணுறாங்களா, அதை சரியாக பொது ஒரு சபையில் சொல்ல தெரியுதா, அந்த ஆற்றல், அதுதான் பேச்சு.
ம்.
நீங்கள் கருத்து சார்ந்தது இல்லை, பேச்சாற்றல் தானே.
புரியுது.
எந்த விஷயத்தையும் ஒரு அழகாக ஒரு எளிமையாக பேசுறது, ஒரு புரியும் வகையில் பேசுறது, சுவாரஸ்யமாக பேசுறது, பல விதங்கள் இருக்குது. அதில் அந்த பேச்சாளர்கள் சரியாக இருக்காங்களா?
ம்.
ஏன்னா நாளைக்கு அப்படி ஒருத்தர் தயாராகிட்டா எந்த கோட்பாட்டையும் அவர் மனசில் ஏந்திக்கிட்டாருன்னா அந்த கோட்பாட்டை அந்த விதத்தில் அவர் பேசுவார்.
புரியுது.
அந்த அளவில் பார்க்கறதுக்கு யார் தகுந்த நபர் அப்படின்னா அவர்களை ஊக்கப்படுத்த எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இன்னொரு மேட்ச் இல்லாத, இன்னொரு இணை இல்லாத ஒரு பேச்சாளர், அன்பேரல்னு வாங்க, அதுக்கு இணையாக காட்ட முடியாத பேச்சாளர் தமிழகத்தில் யாருன்னா எனக்கு தெரிஞ்ச அண்ணன் seeman தான்.
ம். ம்.
அரசியல் பேசுவதாக இருந்தாலும், இலக்கியம் பேசுவதாக இருந்தாலும், சினிமா பேசுவதாக இருந்தாலும், ஏன் நகைச்சுவை பேசுவதாக இருந்தாலும், இது எல்லாத்தையும் ஒரு காம்போவாக கலந்து பேசுறதா இருந்தாலும் அவரை மிஞ்சி ஆள் இல்லை.
ம்.
சீரியஸாக பேசுகிறவங்க இருக்காங்க, இலக்கியம் மட்டும் பேசுகிறவங்க இருப்பாங்க, வெறுமனே நகைச்சுவை பொண்டாட்டியும் புருஷன் வச்சுமே கிண்டல் பண்ணிட்டு இருக்கிற சண்முக சுந்தரம் போன்ற பேச்சாளர்கள்லாம் இருக்கிறாங்க. வெறுமனே இலக்கியம் பேசுகிறவங்க பாரதி பாஸ்கர் போன்றவங்க, அதாவது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் தன்முனைப்பு பேசுகிறவங்க கோபிநாத் போன்றவங்க, அப்படி பேசுகிறவங்கன்னா அவர்களால் நீங்கள் ஒரு சட்டத்தை எளிமைப்படுத்தி மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்.
புரியுது.
சட்டத்தில் ஒரு சிக்கல் இருக்குது, ஒரு புது திட்டம் வரப்போகுது, ஒரு ஒரு அரசாங்கம் ஒரு திட்டம் போட்டிருக்கு, அதில் இருக்க குறைகளை பேசணும்னா அதை தெளிவாக எளிய சாதாரண பாமரனும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு பேசக்கூடிய ஆற்றல் உள்ள ஆட்கள் இங்கே இல்லை.
ம்.
ஒரு கடலிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு எப்படி மேகமாயி மலையாய், மலையை தொட்டு மழையாய் நதியாய் திருப்பும் கடலை சொல்கிறதுன்றது அவர் பேசியிருக்க ஒரு காணொலி பாருங்கள். அதெல்லாம் இந்த மற்ற பாடம்லாம் இந்த இதில் எடுக்கிறாங்களா, என்விரான்மெண்ட்ஸ் அந்த பாடலாம் அதை எடுத்துகிட்டு இதை வைக்கலாம்.
ம்.
அரசியலே இல்லை, அதில் இல்லை.
புரியுது.
மலையோட பயன்பாடு என்ன, ஆறோட பயன்பாடு என்ன, நீங்கள் என்விரான்மெண்ட் சயின்ஸ் படிக்கிறவங்க எல்லாரும் அதை பார்த்தா ஒரு இது மாதிரி பார்க்கலாம்.
ம்.
அப்போ அந்த ஆற்றல் இருக்குல்ல, எல்லா துறையும் தொட்டு பேசுகிற ஆளை நான் அவரை பார்க்குறேன். அப்போ அவர் வந்து அந்த விழாவுக்கு அழைச்சது சரியானதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
புரியுது. அந்த நேரத்துல பேசப்பட்ட அரசியலுமே இருக்குன்னா, அண்ணாமலை வந்த பிறகுதான் பாஜக இருக்குது, வளருதுன்றதை வந்து காட்டிக்கிட்டாரு அப்படின்றதெல்லாம் வந்து seeman அவர்கள் சொல்லியிருந்தாரு. கூட்டணி இல்லைனாலும் ஆதரவு அப்படின்றது நிலைப்பாடு எடுக்கிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம்.
இல்லை, இப்போ எனக்கு கூட அண்ணாமலையவருடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் எனக்கு முரண்பாடு இருக்குது. ஒரு கருத்துலேயும் எனக்கு அவருக்கு உடன்பாடு இல்லை. எனக்கு ஏன் பல பேருக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அவர் செயலாற்ற விதம் இருக்குல்ல, அது ஒரு செயலை எப்படி செய்யணும், அதை எப்படி தொடர்ச்சியாக செய்யணும். When the going gets tough, the tough gets goingவாங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் கடுமையாக செஞ்சீங்கன்னா அந்த கடுமை போயிடுமா, அந்த வேலையில் இருக்கிற கடுமை போயிடுமா. கோட்பாட்டு அளவில் பாஜக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பூஜ்ஜியம்.
ம்.
இங்கே கோட்பாட்டு அளவில் அதுக்கு கால்களோ ஊன்றிக்கொள்ளவே இது இடமே கிடையாது பாஜகவுக்கு.
ம்.
அப்பேற்பட்ட பாஜகவை விரும்பாதவர்கள் கூட அண்ணாமலை அவர்களை விரும்புகிறாங்க. ஏன்னா அவருடைய செயலாற்று திறன், அவர் பேசுகிற முறை, அதை அவரும் ஒரு தகவல்களை என்னண்ணா சொல்கிறேன்னா அப்படின்னு பேசுகிற முறை, ஊடகத்தை பார்த்து அவர் அட்ரஸ் பண்ணுற விதம் நின்று பார்க்கணும் ஓரளவுக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் வருது.
ம்.
அதுக்கு காரணம் அது அந்த கோட்பாடை பிடிச்சிருக்குன்ற அவசியம் இல்லை. அது ஒரு தனிநபருடைய திறன். அவரே இப்போ நம்ம அண்ணன் 4 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது தான், நீங்கள் கட்சியே இருக்காதுன்னு நாம் தமிழரை பார்த்து ஒரு தடவை அண்ணாமலை சொன்னார்.
சொன்னாரு. சொன்னாரு.
இந்த கட்சி இருக்கிறது இருக்கட்டுங்க, 2-3 வருஷம் கழிச்சு நீங்கள் இருப்பீங்களா பாருங்கள் கட்சியில் அப்படின்னு சொல்லி அண்ணன் அதுக்கு பதில் சொன்னார். இப்போ அந்த நிலையில் இருக்குது. அடுத்து அவர் வந்து மாநில தலைவராக தொடர்வாரா மாட்டாரா? அவரே சொல்கிறார், நான் சாதாரண தொண்டனா கூட வேலை செய்வேன். சில பேர் சொல்கிறாங்க அவர் வந்து கேபினெட் மினிஸ்டர் ஆக போகிறார், சில பேர் அவர் கவர்னர் ஆக போகிறார், இல்லை வேறு மாநிலங்களுக்கு பிஜேபி பொறுப்பாளராக போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
புரியுது, புரியுது.
அப்போ இந்த சூழ்நிலையெல்லாம் வருதுன்னா அவர் வந்து ஒரு ஒரு சரியான நிலைப்பாடு இல்லாத கட்சியில் இருக்காருன்னு தான் நான் அவரை புரிஞ்சுக்கிறேன். ஆனால் ஒரு ஆற்றல் இருக்குது. நான் தவறான உதாரணமாக கருத வேண்டாம். காப்பி அடிக்கிற பசங்களை சொல்லுவோம், நம்ம திருடுகிறவர்களை நம்ம வியப்பாக பார்ப்போம்.
ம்.
இங்கிலாந்தில் ஒரு இடத்துல ஒரு டெல்லர் மிஷின், இது ஏடிஎம் மிஷின், பணம் தொடர்ச்சியாக காணா போகுது, தொடர்ச்சியாக காணா போகுது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. எப்படி போகுதுன்னு காயினை போட்டால் பொருள் வரும் அதில். அந்த மாதிரி மிஷின் அது வெண்டிங் மிஷின், மன்னிக்கணும். அமெரிக்காவில் இந்த வெண்டிங் மிஷினில் ஒரு காயினை போட்டால் பொருள் வெளியே வரும். நீங்கள் போடுற காயினை பொறுத்து அதுக்கான பொருள் வெளியே வரும், எடுத்துக்கலாம், நீங்கள் காயினை போடுப்போம். ஆனால் தொடர்ச்சியாக ஒரு இடத்துல அந்த வெண்டிங் மிஷினில் பணமே இல்லை, ஆனால் பொருள் மட்டும் காலியாக இருக்குது. அப்படி திருடவே முடியாது, அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்போ பெரிய குழப்பம் வந்துடுது அவங்களுக்கு, எப்படிடா இது காணா போகணும். அப்போ கேமரா வச்சு அவனை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அவன் என்ன பண்ணுறான்னா, எந்த காயின் போட்டால் அது ஓப்பன் ஆகுமோ அந்த காயினோட எடை, சைஸு, அளவு, வெயிட்டு ரெண்டுத்தையும் போய் அதே மாதிரி ஐஸ் கட்டியில் ஃப்ரீஸ் பண்ணிக்கிறான்.
ஓ!
அந்த வெண்டிங் மிஷினில் கொண்டாந்து போடுறான். போட்டோன்னு அது கீழே விழுது, அந்த வெயிட்டில் போய் அதை அடிக்குது, பொருள் வந்துடுது. என்னென்ன பொருள் தேவையோ இவன் எடுத்துன்னு போயிடுறான். கொஞ்ச நேரத்தில் ஐஸ் என்ன ஆகும்?
உருகிடும்.
உருகி போயிடும். அவனை கூட்டிகிட்டு போய் R&Dயில் வச்சுக்கிட்டாங்க.
ம்.
அவனை கைது பண்ணல. அந்த நிறுவனம் அவனை கூட்டிகிட்டு போய் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் இருக்குது. அவன் தவறான வேலையை செஞ்சான், ஆனால் அவனுக்குள்ள ஒரு திறமை இருக்குல்ல, அந்த ஆற்றலை பாராட்டும்ல.
புரியுது. ம்.
இடம் தவறாக இருக்குது, ஆனால் ஒரு ஆற்றல் இருக்குல்ல. அந்த விதத்தில் வந்து நம்ம அவரை நம்ம அந்த செயல்திறனை நம்ம பாராட்டுறோம். இப்போ எனக்கும் கூட அப்படி ஒரு இருக்குது. அப்படி சொன்னால் நான் சங்கி நீங்கள் சொல்லுவீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? நான் இப்போ என்னைக்காவது அண்ணாமலை ஏற்க போகிறேன்னா தவறியாவது என்னால் அவரை வந்து ஒரு தலைவராக ஏற்கணும்.
ம்.
அவர் திறமையை நான் ரசிக்கிறேன்.
புரியுது.
கருணாநிதிய திறமையை கூட சில சமயங்கள் நம்ம குதர்க்கமாக, குரூரமாக, கனிமொழி யாருன்னு கேட்டால் அவன் ராசாத்தியை பற்றி கேட்டால் சொன்னதெல்லாம் நம்ம சொல்லலாம்.
புரியுது. புரியுது. ம்.
அதில் குதர்க்கம் இருக்குது, ஆனால் சாதுரியம் இருக்குல்ல. அதை சும்மா அந்த நேரம் நம்ம ரசிக்கிறோம். அதை சொல்கிறதுனாலேயே நம்ம ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோன்னு எப்படி எடுத்துக்க முடியும்? அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னா எப்பயும் தான் அந்த வாய்ப்பு இருக்குது.
ம்.
எப்போ இல்லாமல் இருந்தது? எந்த முறை நாம் தமிழர் கட்சி அழைக்கப்படலை, அதிமுகவில் அழைக்கப்பட்டிருக்கு.
ம். இல்ல இப்போ ரொம்ப நெருக்கடி இருக்கு. நிர்மலா சீதாராமன் சந்திச்சாங்க அப்படின்றதெல்லாம் கூட வருது இல்ல.
எப்பயும் இருக்குது. எப்பயும் அண்ணன் சந்திக்கலை, அண்ணனே சொல்லிட்டார் அது நிருபர் சந்திக்கலன்ட்டு.
ம்.
எப்பயுமே நாம் தமிழர் கட்சிக்கு நெருக்கடி, நீங்கள் நெருக்கடின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் பொலிட்டிக்கலாக I say I coin this as demand.
ஓ!
நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு யாரை முடிவு பண்ணுதோ அவங்க முதலமைச்சர்.
ம். ம்.
டிமாண்ட் இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க டிமாண்டோட இது நிற்கும்னு, இது த்ரெட்டனிங்காக மாறும்னு நான் நம்புகிறேன்.
ஓ!
இது பாஜக தரப்புலேருந்தோ அல்லது திமுக அல்ல அதிமுக வேறு யாருடைய வற்புறுத்தின் பேர்லையோ கூட, திமுக வாய்ப்பில், மற்ற கட்சிகள் அதிமுக போன்ற வற்புறுத்தல் பேர்லாம் கூட ஒரு நெருக்கடி நாம் தமிழர் மேலே வரலாம்.
ம்.
இன்னொரு தடவை ரைடு வரலாம், சின்னம் போன்ற விஷயங்கள் கொடுக்கறதுல சிக்கல் வரலாம்.
ம்.
இதெல்லாம் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் எங்கள் கூட வந்துருங்க இல்லைன்னு. ஆனால் அதற்கெல்லாம் நம்ம பணிந்து போகிற ஆட்கள் இல்லை. ஆனால் நம்மளை ஒரு ஒருத்தரையும் அவங்க டெஸ்ட் பண்ணுறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
புரியுது.
அவங்க அப்படி கேட்கும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. அது எப்படி உலகத்தில் வராத போயிடுவான், எத்தனை கட்சி நம்ம பார்த்தோம் வராமையாக போயிருக்குது, இவங்க எப்படி வராமல் போக போகிறாங்கன்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சியை வந்து நிரூபிக்கும் போது எதாலையும் நாம் தமிழரை அசைக்க முடியாது, அண்ணன் seeman அவர்களை யாரும் வாங்க முடியாதுன்னு அந்த நம்பிக்கை வரும்பொழுது மக்கள் ஆதரவு வளையம் பெருகிக்கிட்டே போகுது. இப்போ இந்த முறை இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இப்படிலாம் பேசுகிறாங்க, அதிமுக மாறி போச்சுன்ற நிலைப்பாட்டுக்கு பிறகு ஆமாம் பாப்பா, கரெக்டு தான்.
ம்.
போன மாதம் வேணான்னு சொல்லியிருந்தாங்க அதிமுக வந்து பிஜேபியை, இப்போ வந்து போராடுறாங்க. இவங்கள நம்ப முடியாது. அதுக்கு seeman எவ்வளோ பரவாயில்லையப்பா, எவ்வளோ பேசினாலும் அந்த மனுஷன் ஒன்றும் அசைக்க முடியலையப்பான்ற பேச்சுக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது நான் கண்கூடாக கேட்குறேன்.
ம்.
நான் அதை பார்த்துக்கிட்டே கண்கூடாக பார்க்குறேன், அதை கேட்டுக்கிட்டே இருக்கேன் தொடர்ச்சியாக நான்.
புரியுது.
அப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு ஒருத்துலையும் இது போல் இவர்களெல்லாம் சறுக்கும் போதெல்லாம் நாம் தமிழர் தன்னை நிரூபிக்குது. அப்படி நிரூபிக்கும் போதெல்லாம் நிச்சயமாக வாய்ப்பு கூடிக்கிட்டே இருக்கு. அந்த வாய்ப்பு இந்த முறையிலே கூட பல எம்எல்ஏக்களை உருவாக்கலாம்னு நான் நம்புகிறேன்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.